தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்க்கப் போகிறது. பட்டியலில் சென்னையும் இடம்பெற்றுள்ளது. வானிலை மையம் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் கடந்த சில வாரங்களாக மழை குறைந்து வெப்பம் அதிகரித்த நிலையில் தற்போது மீண்டும் மழை தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக மாநிலத்தின் சில பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதற்கிடையில் சென்னை, கோவை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் முழுக்க தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவியது. பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யவில்லை. இதனால் மாநிலத்தில் வெப்பநிலை மெல்ல உயரத் தொடங்கியது. ஆனால் சமீபத்தில் வானிலை மாற்றம் நிகழ தொடங்கியுள்ளது. தற்போது பல இடங்களில் மீண்டும் மழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பம் குறைந்து மாலை நேரங்களில் பெய்யும் மழையால் இரவுகளில் குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளது. வானிலை மையம் தெரிவித்துள்ளது போல் வரும் நாட்களில் சென்னை, கோவை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஜூலை 14ஆம் தேதி மேற்கு திசை காற்றின் வேகத்தில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக தமிழகத்தின் சில பகுதிகள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். அதேபோன்று ஜூலை 15ஆம் தேதியில் தமிழகத்தில் சில இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும். ஜூலை 16, 17 தேதிகளில் தமிழகத்தில் சில பகுதிகளில், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதிகளில் கனமழை ஏற்படலாம். இதேபோல ஜூலை 18, 19ஆம் தேதிகளில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதிகளில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் இன்று மாற்றம் இறங்கும் வாய்ப்பு குறைவு. இருப்பினும் சில இடங்களில் இயல்பு நிலையை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை, அதிக ஈரப்பதம் மற்றும் உயர் குறைந்தபட்ச வெப்பநிலை காரணமாக தமிழகத்தின் சில பகுதிகளில் அசௌகரியமான சூழ்நிலை நிலவும். வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது அல்லது மிதமான மழை பெய்யலாம். அதிகபட்ச வெப்பநிலை 38லிருந்து 39 செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை 26லிருந்து 27 செல்சியஸ் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.